குளிக்க போறோம். கிரிக்கெட்ல தோத்துட்டோம், அதனால மண்டை வெறியா இருக்கு. அதனால தண்ணியில முக்கி மண்டையை கழுவ போறோம். போங்க. ஏ அத்தா ஊரே வந்துட்டாங்க. இங்க குளிக்க முடியாது, தண்ணி நிறைய வருது. இல்ல இல்ல கம்மியா வருது, ஆனா சாப்பிடுறாங்க. நிறைய ஆட்கள் இருக்கு. நம்ம டீம் வேற அதிகம். நம்ம குளிச்சுன்னா இவங்க ஓடிடுவாங்க வீட்டுக்கு.
நம்ம அதுக்காண்டி நம்ம மேல போய் குளிக்க போறோம். எங்க?
மேல மலை.
மலைக்கு மேல.
கேரளா மலை தாண்டா கேரளா வந்துட்டோம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வந்துட்டோம். இப்ப இது கேரளா, கேரளா தானே இது? தமிழ்நாடா?
கேரளா ஸ்பாட்.
தலையணை, களக்காடு தலையணை. ஏலே, இந்த இது சொல்லல. ஏலே, ஏலே, இது கூமாப்பட்டி என்னங்க? கூமாப்பட்டி தலையணைக்கு வாங்க.
ஏங்க நான் அந்த கம்பை எப்படி நாலு காலில் தான் போனேன்.
ஏலே, இந்த கல்லெல்லாம் எடுத்துக்காங்க, மீன் தொட்டிக்கு போடலாம். ஆமா.
ஃபைனலி இடத்துக்கு வந்தா.
சரி, முங்கி குளிங்க.
சரி முங்க, யார் ஃபர்ஸ்ட் முங்கா?
யார்கிட்ட போய் பேசி கொஞ்சம் மேல போக முடியுமான்னு கேளுங்களேன். நம்மளே ஒரு குரங்கு, நான் வேற எந்த குரங்கு?
அரை நேரம் பார்த்துட்டு இருக்கேன் பாரு, ஃப்ரெண்டை கூட தானே. அரங்கா அதாச்சு. குளி குளி.
வேற குதிங்களா?
ஆஷம் ஆஷம்.
ஏலே, முங்குங்களா?
மத்தது பேக் எங்க இருக்கு?
அவ்வளவுதான். இல்லைண்ணா. ஏலே. யூரின்லாம் வந்து அடிச்சு விடுங்க போட்டு.
அடுத்த ஜாப்ல.
ஏலே, பொன்ராஜ் மேல ஃபுல்லா செவந்திருக்குமே.
அண்ணா ரெண்டு குரங்கு இருக்கு பாரு.
ஏலே, இங்க ஒரு குரங்கு தொப்பி மாட்டு, ரெண்டு தொப்பி.
ஏன் மேல?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ராஜேஷ் குளிச்சிட்டான். ஒரு மாசம் கழிச்சு குளிச்சிருக்கான் பயப்புல. அது முத்து தெரியுதா?
எடுத்து ரெக்கார்ட் ஆக்கிட்டு இருப்பான்.
பாய்ஸ் மேல பாருங்க. அவன்தான் குளிச்சாச்சு தலையணைக்கு வந்து. ஆனா நாங்க எதிர்பார்த்த தண்ணி இல்ல. தண்ணி ஒண்ணு நிறைய இருக்கு, இல்ல தண்ணி கம்மியா இருக்கு. ஒண்ணு குளிக்கவே முடியாத அளவுக்கு தண்ணி இருக்கு. குளிச்சாச்சு, கிளம்புவோம். பாய் பாய்.
தண்ணி பயலுகடா.
தண்ணி.
உங்களுக்கு தலைகீழ நின்னாலும் கழுத்துக்கு தான் இருக்கும்.
தலையில நின்னா முங்கிரும்.
பருமுட்டை சொல்ல.
தலை.
இரு, இரு,
சரி, bye bye, tata, see you. Next வீடியோல சந்திப்போம்.